ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மான்மாவோடும் இருப்பாராக.
மார்க்கு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அதிகாரம் ஆறு, வசனங்கள் நாற்பத்தைந்து முதல் ஐம்பத்தி ரெண்டு வரை. ஐயாயிரம் பேர் உணவு உண்ட பின் இயேசு கூட்டத்தினரை அனுப்பி கொண்டிருந்தார். அப்பொழுது தம் சீடரையும் உடனே படகேறி தமக்கு முன் அக்கறையில் உள்ள பெத்சாய்தாவுக்கு செல்லுமாறு அவர் கட்டாயப்படுத்தினார். அவர்கள் அவர்களிடமிருந்து விடை பெற்று கொண்டு இறைவனிடம் வேண்டுவதற்காக ஒரு மலைக்கு சென்றார். பொழுது சாய்ந்த பிறகும் படகு நடுக்கடலில் இருந்தது. ஆனால் அவர் தனியே கரையில் இருந்தார். அப்போது எதிர்காற்று அடித்தது. சீடர்கள் தண்டு வலிக்க பெரிதும் வருந்துவதைக் கண்ட அவர் கடல் மீது நடந்து அவர்களை நோக்கி வந்தார். அவர்களை கடந்து செல்ல விரும்பினார். அப்போது ஏறக்குறைய நான்காம் காவல் வேளை. அவர் கடல் மீது நடப்பதைக் கண்டு அது பேய் என்றெண்ணி அவர்கள் அலறினார்கள். என எல்லாருமே அவரை கண்டு அஞ்சி கலங்கினர். உடனே இயேசு அவர்களிடம் பேசினார். துணிவோடு இருங்கள், நான் தான், அஞ்சாதீர்கள் என்றார். பிறகு அவர்களோடு படகில் ஏறினார். காற்று அடங்கியது. அவர்கள் மிக மிக மலைத்து போனார்கள். ஏனெனில் அப்பங்களை பற்றிய நிகழ்ச்சி அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை. அவர்கள் உள்ளம் மழுங்கி போயிருந்தது. இது கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
துணிவோடிருங்கள், நான் தான், அஞ்சாதீர்கள். பிரியமான சோரங்களே, ஆண்டவர் இந்த மலைப்பாங்கு பிரதேசத்திலே தன்னை தேடி வந்த மக்கள் மீது பரிவு கொண்டு ஆயரில்லாத ஆடுகளாக அவர்கள் இருப்பதைக் கண்டு அவர்களுக்கு பலவற்றை போதித்தவர். அவர்கள் பசியாக இருப்பதைக் கண்டு அவர்களுக்கு உணவளிக்கிறார். ஐயாயிரம் பேருக்கு ஐந்து அப்பங்கள் இரண்டு மீன்கள் பகிரப்படுகின்றன. இறுதியிலே பன்னிரண்டு கூடைகள் நிறைய அங்கு அப்பங்களும் மீன்களும் இருக்கின்றன. இது எவ்வாறு நிகழ முடியும் என்ற சீடர்களுடைய குழப்பமான மனநிலையிலே தான் அந்த இரவு பயணம் கடலிலே அவர்கள் அந்த வள்ளத்திலே பயணமாகிறார்கள். அங்கு காற்று எதிர் திசையிலே வீசுகிறது. இவர்களால் வண்டு அந்த தண்டு வலிக்க முடியாமல் தத்தளிக்கிறார்கள். அவர்களுடைய தத்தளிப்பை கண்டு இயேசு அவர்களை நோக்கி பயணமாகிறார். கடலிலே நடந்து போகிறார். அப்பொழுது அவர்கள் பேய் என்று அலறுகிறார்கள். அப்பொழுது இயேசு அவர்களை பார்த்து சொல்லுகிறார், துணிவோடிருங்கள், நான் தான், அஞ்சாதீர்கள்.
இன்றைய இந்த முதல் வார்த்தையிலே நாங்கள் ஒவ்வொருவரும் கடவுள் நம் மீது அன்பு கொண்டார் என்றால் நாமும் ஒருவர் மற்றவர் மீது அன்பு கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம் என்று ஆரம்பமாகிறது. இங்கே மீண்டும் கடவுள் நம்மிடம் கொண்டுள்ள அன்பை அறிந்துள்ளோம், அதை நம்புகிறோம். கடவுள் அன்பாக இருக்கிறார் என்கிற வார்த்தைகள் இங்கு பேசப்படுகிறது. இந்த அன்புக்கு எதிர்ச்சொல் நாங்கள் வெறுப்பு என்று சொன்னாலும் அந்த அன்புக்கு எதிரான சொல் என்ற நற்செய்தியிலே பார்க்கிற பொழுது அச்சம் அல்லது பயம் என்பதை நாங்கள் உணர முடிகிறது. நாங்கள் ஒருவரை அன்பு செய்கிறோம் என்றால் அந்த அன்பு எப்பொழுது முடியாமல் போகிறது என்றால் அவர் மேல் கொள்ளுகிற ஒரு அச்சம். இவரால் எனக்கு என்ன கூடும், இவரால் எனக்கு நன்மை வருமா என்கிற ஒரு அச்ச உணர்வு நமக்குள்ளே உருவாகிற பொழுது நாங்கள் ஒருவரோடு ஆழமான அன்புறவுக்குள்ளே செல்ல பயப்படுகிறோம். இறைவனோடு கூட அந்த அன்புறவு தடைப்படுவதற்கு நாங்கள் இறைவனிலே கொள்ளுகிற அச்சம் காரணமாக இருக்கிறது. பிரியமான சோரங்களை, இன்றைய நாளில் அந்த சீடர்கள் ஆண்டவரை அடையாளம் கண்டு கொள்ளாததினால் அவர்கள் அவரை பேய் என்று சொல்லுகிறார்கள். நாங்கள் இயேசுவை எங்களுடைய வாழ்வில் எவ்வளவு தூரம் அடையாளம் காணுகிறோம், அன்பு செய்கிறோம், அச்சமற்ற ஒரு வாழ்க்கையை வாழ முயலுகிறோம். எனவே எங்கள் வாழ்விலே நாங்கள் ஒரு அச்சமற்ற வாழ்க்கை தான் அது ஒரு மனித வளர்ச்சிக்குரிய அடித்தளமாக இருக்கிறது. எப்பொழுது அச்சம், பயம், வெட்கம் இருக்கிறதோ அப்பொழுது எங்களுடைய ஆளுமை மாற்றம் என்பது மிக குறைவடைந்து போகிறது அல்லது வளர முடியாமல் போகிறது. இறைவனிலே நாங்கள் கொள்ளுகிற அன்பு எங்களை வளரச் செய்கிறது, அயலவரிலே கொள்ளுகிற அன்பு எம்மை உயரச் செய்கிறது. எனவே நாங்கள் எங்கள் வாழ்வில் அச்சம் அற்று அன்பின் மனிதர்களாக வாழ இறையருள் வேண்டுவோம். ஆமேன்.